Hello friends, welcome to இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கடைய போகிறோம். அதுக்கு 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். 2 பல் 3 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ செய்யலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சுங்க. கடாய் காயிட்டோம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. தக்காளி பழம் போட்டுடலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நான் வரமிளகாய் மட்டும்தாங்க போட்டேன், மிளகாத்தூள் போடலை. அதே காரம் போதுமானதாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூளும் போட்டுக்கலாங்க. சின்ன சைஸ் புளி, தக்காளி பழம் போட்டிருக்குறோங்க, அதனால் இந்த சைஸ் போட்டால் போதும். அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சம் பத்தலையும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மூடி வேக வச்சுக்கலாங்க. வேக வச்சு எடுத்து கடைஞ்சிக்கலாம். கத்திரிக்காய் கடையில் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் அதை பாத்திரத்தில் மாற்றி கடைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. அது சூப்பராக கத்திரிக்காய் கடையில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.